ஆமாமா.
அரைக்கு பெண்கள் அந்த குழந்தையை வளர்க்க முடியாமல் சென்று விட்டார்கள்.
ஆமா.
அதான் அந்த குழந்தை எப்படி கிடந்து அழுது சுவாமி.
என் அருமை செல்வமே, இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் பிறந்த குழந்தையின் பசி அமர்த்துவது நம்மளுடைய கடமை அல்லவா?
என்ன? உண்மைதான்.
நீ உடனடியாக சென்று அந்த மூன்று குழந்தைகளுடைய பசியை அமர்த்தி வா.
சென்று
முடியாது சுவாமி. நந்தி இருக்கிறார் அல்லவா?
சரி,
இவரை அழைத்தால் நிஜமாக குழந்தைகள் வளர்ப்பது நந்திக்கு நல்லா பிடிக்கும்.
ஆமா கண்டிப்பாக.
அதுல ஆம்பளை பிள்ளைன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாப்பா,
அவர்கிட்ட சொல்லி பசி அமர்த்தி வர சொல்லுங்கள்.
நல்ல யோசனை தான், ஆகட்டும் என்று சொல்லி தாயான பார்வதியானவள் இந்த நந்தியன் பெருமாளை அழைத்து சொல்லுகின்றார்.
சொல்லி என்ன சொல்கின்றார்?
ஐயா நந்தியரையே, அதாவது கானகத்தில் மூன்று குழந்தைகள் தாய் இல்லாமல் தந்தை இல்லாமல் பச்சிலம் குழந்தைகள் பசியால் துடி துடித்து வாடி வருகின்றார்கள்.
என்ன? அம்மா.
தாங்கள் உடனடியாக சென்று அந்த குழந்தைகளுடைய பசியை அமர்த்தி அந்த குழந்தைகளுக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் ஆளும் பருவமாக்கி நேரம் தாங்கள் கைலாச மலைக்கு கூட்டி வாருங்கள்.
சென்று அமர்த்தி ஆகவோ
இதோ வருகிறேன்.
ஆகட்டும் என்று சொல்லி
சொல்லி
அழகாகவே நினைக்கின்றார் நந்தியம்பெருமான்.
ஆமாம்மா என்னம்மா
என்ன நினைக்கின்றார்?
பச்சிளம் குழந்தைகள் அல்லவா, இதுக்கு பசி அடங்கன்னு சொன்னா பால் வேணும்.
அம்மா. கண்டிப்பாக.
தெய்வலோகத்தில் உள்ள சுரபி சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய பசுவை அழைத்தால் குழந்தைகளுடைய பசியை அந்த பசு தீர்த்து விடும்.
அழைத்தாள். அம்மா.
அப்படி என்று தெய்வ பசுவை அழைத்து வருகிறார். அந்த பசு எப்படி வருகிறது பாருங்கள்.
சரி.
அந்த பசுவினுடைய தன்மை என்னம்மா?
வருகுதடா தெய்வ பசு, தெய்வ பசு,
பசு தெய்வ பசு
தெய்வ பசு
வானுலகம் தனிலிருந்து தனிலிருந்து
தனிலிருந்து தனிலிருந்து
வருகுதடோ தெய்வ பசு தெய்வ பசு
தெய்வ பசு
தெய்வ பசு
வானுலகம் தனிலிருந்து தனிலிருந்து தனிலிருந்து
தனிலிருந்து தனிலிருந்து
சுரபி சிந்தாமணியன் சொல்லுகின்ற ஒரு தனம் விட்டு ஒரு கோட்டை உளத்துவதும் அழுகிறதும் அழுகிறதும்
மணிக்கடலில் தெய்வ பசு ஒரு தனத்தில் பால் சுரக்கும்
அழுகிறதோ அழுகிறதோ தோ
அழுகிறதோ
ஒரு நாளும் தீராது தீரா
தீராது தீராது
குளத்திறதும் அழுகிறதும் அழுகிறதும்
அழுகிறதோ அழுகிறதோ
அழுகிறதோ.
ஒரு நாளும் தீராதே தீரா.
தீராது தீராது.
சுரபி சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய தெய்வலோகத்து பசு.
அம்மா.
ஆமாம்மா
4 கோட்டை பால் சுரைக்கிறது. 4 கோட்டை பாலையும் 3 குழந்தைகள் குடித்த பிறகும்
ஆமாம்மா.
சரி.
உளத்துவதும் அழுகிறதும் ஒரு பாடும் தீர்ந்த பாடில்லை.
அம்மா.
இதற்காக தான் நம்ம பெரியவர்கள் சொல்வார்கள்,
செத்த ஆட்டுக்கு கண்ணு பெருசு, வயிறு பெரிது.
தாயில்லா பிள்ளைக்கு வயிறு பெரிதல்லவா, தாயமிர்தம் குடித்தால் மட்டும்தான் இந்த குழந்தைகள் தலைத்து வாழும் அப்படி என்று சொல்லி இந்த குழந்தைகளை ஈன்றெடுத்த தாய்மார்களை பார்க்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய ஊனக்கண்ணை மூடி ஞானக்கண்ணால் பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த குழந்தை ஈன்றெடுத்த தாய்மார்கள் சுனையிலே நீராடி கொண்டிருப்பதை கண்ணிலே கண்டார்கள்.
அம்மா. சொல்லி சொல்லி நேரத்தில் அம்மா.
ஓடோடி வந்த அந்த தாயை பார்த்து சொல்லுகிறாளேம்மா,
என்ன சொன்னார் பாருங்கள்.
என்ன
என்னம்மா என்னம்மா
அம்மா பெண்மணிகளே, கானகத்திலே 3 குழந்தைகளையும் பெற்றெடுத்து போட்டு விட்டது நீங்கள் தானே.
அம்மா.
குழந்தைகள் நீங்கள் வளர்த்து வர வேண்டும்.
எப்பா, அதாவது ஈன்றெடுக்கக்கூடிய குழந்தைகளை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்று சொல்லி ஏதாவது நிபந்தனை உண்டுமா?
என்ன ஐயா நந்தியம்பெருமான் பெருமாளே, நாதன் மல்லை காவலனே, நந்தி தேவா எங்களுக்கு காதவழி ஆண்முகங்கள் கண்டாலும் பாவம் உண்டு.
ஆமாம்மா. போட்டு அசத்து அழகு
சொல்லு.
செவியிலை சொல் கேட்டாலோ, செவியிலை சொல் கேட்டால் தமது வாங்கிடுவோம்.
லோ கேட்டாளோ ஓ
செவியில் சொல் கேட்டாலும், செவியில் சொல் கேட்டாலும் நாங்கள் தீர்த்தம் அது ஆடிடுவோம்.
லோ லோ ஓ
ஆடவரை கண்டாலும்
அப்படி
ஆமா.
போய்விடுவோம் அந்தரத்தில்.
போடு போடு.
வாழும் ஒரு ராத்திரியில் வளராது பிள்ளை என்று ஏழு நல்ல வருடம் அதை,
ராத்திரி இல்லை இல்லை.
லோயி நீல் தாள்
ஏழு நல்ல வருடம் அதை ராத்திரியா சாபமிட்டா.
ஏழு நல்ல வருடம் அதை, ஏழு நல்ல வருடம் அதை அவர்கள் ராத்திரியாய் சாபமிட்டார்.
மதை தாள்.
இப்படி அங்கே அந்த பெண்மணிகள் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆமாம்மா. என்னம்மா?
ஆமா.
ஐயா, எங்களுக்கு இந்த குழந்தைகளை வளர்க்க எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு கேளுங்களேன்.
என்னப்பா?
ஏன்னா எங்களுக்கு ஆடவர்களை கண்டாலே பிடிக்காது.
ஆமா.
எம்மா?
ஆண்கள் கிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டோம்.
சரி.
அது அப்படி ஒருவேளை நாங்க தப்பித்தவரை பார்த்தாலும் திருப்பாறு கடலில் சென்று குதித்து விடுவோம்.
எம்மா?
அப்படிப்பட்ட எங்களை இந்த ஆம்பளை பிள்ளைய வளர்த்து வாருங்கள் என்று சொல்லுகின்றீர்களே, ஒரு காலம் சம்மதிக்க மாட்டோம்.
சரி. எம்மா?
இங்கிருந்து போய்விடுங்கள், இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு தருகிறோம் சாபம்.
எம்மா, தாங்கள் சாபம் எனக்கு தருகின்றீர்களா?
என்ன? ஆமா,
அந்த குழந்தையை தங்கள் வளர்க்கவில்லை என்று சொன்னால் இந்த இடத்திலே தங்கள் கல்லாக போக கடவுது, மண்ணாக போக கடவுது என்று சொல்லி சாபத்தை தந்து உங்களை கல்லாக்கி விடுவேன்.
கல்லாக்கி நீங்க சுவாமி பயமா இருக்கு சுவாமி, சாபத்தை போட்டுறாதீங்க இறைவா.
ஆமாப்பா. ஆமாடா. பயமாக இருக்கின்றதல்லவா? உடனடியாக அந்த குழந்தைகளை தாங்கள் வளர்த்து வாருங்கள்.
சுவாமி இப்படி சொன்னா எப்படி?
எப்படிப்பா
எங்களுக்கு குழந்தைகளை நாங்கள் வளர்க்க வேணுமானால் இப்படி பகல் காலமா இருக்கக்கூடாது.
வேண்டும் என்று சொன்னால் சரி.
இரவு காலமாக இருந்தால் குழந்தைகள் வளர்க்கணும். பகல் காலத்திலே உங்களிடம் தருகிறோம்.
எப்பா, அதாவது இரவு நீங்களும் பகல் நான் வளர்த்து வந்தால் அந்த குழந்தை வளருமா?
என்ன வளரும் வளரும்.
ஒருபோதும் வளராது.
அப்போ
பார்த்த நந்தியன் பெருமாள் நினைக்கின்றார், வாழும் ஒரு ராத்திரியில் இந்த குழந்தை வளருமா?
வளராது.
2 ராத்திரியில் இந்த குழந்தை வளருமா?
வளராது.
அப்படி என்று சொல்லி 5 வருட காலம் இந்த முப்புற கானகம் இருளாக போக கடவுது என்று சொல்லி சாபத்தை கொடுத்தார்களா? சாபத்தை கொடுத்து சன்னதி அவர்களுடைய கையிலே கொடுக்கின்றார்கள்.
இப்படி இருக்க அந்த குழந்தை மட மடன்னும் திடு திடன்றும் வருகிறதா?
சரி. ஆமாப்பா.
சரி.
7 வருடம் குழந்தை வளர்கிறது.
சரி.
7ஆன வருடம் முடிந்த 8ஆன வருடத்திலே சூரிய பகவான் உதயமாகிறார்.
ஆமாம்மா.
அந்த குழந்தைகள் அப்படி அழகா வளர்ந்திருக்காங்க.
ஆமா.
பெண்களுடைய முகம் ஒருவருக்கு ஒருவர் தெரிய ஆரம்பிக்கிறது.
எடி அக்கா,
என்ன
என்ன?
என்னுடைய முகம் உனக்கு தெரியுது, உன்னுடைய முகம் எனக்கு தெரியுது.
அப்படியா? உன் முகம் எனக்கு தெரியும்.
ஆமா.
உன் முகம் ஏன்டி இப்படி மோசமா இருக்குது?
ஆமா, ரொம்ப மோசமா தாண்டி இருக்கும்.
நல்லாவே இல்லடி.
அப்படியா
நீ ஏன் அக்கான்னு சொல்றதுக்கே எனக்கு பயமா இருக்கு.
ஏக்கா? ஆமா, உனக்கு முகத்தை நீ கண்ணாடியில பாத்தியா?
இல்லடி.
ஆமா, நான் தானே உனக்கு முகத்தை பார்த்து சொல்லணும். உண்மையில நம்ம எல்லாரும் அப்படி தாண்டி இருக்கிறோம். ஏன்னா வந்திருக்கக்கூடிய இடம் பாத்தியா?
ஆமா.
ஆமா, கொஞ்சம் நிம்மதியாட்டு வேப்ப முட்டு கீழே. ஆமாடி, அவங்க எல்லாம் வெயில்ல சுட்டரிஞ்சிட்டாங்க.
சரிதான்.
ஆமா அடி,
என்ன
என்ன?
அதாவது உன்னுடைய முகம் எனக்கு தெரியக்கூடிய காரணத்தினால் ஆதவன் உதயமாகி விட்டார்.
சரி, முடியாதல்லவா?
இனி இந்த குழந்தை வளர்க்க முடியுமா அப்படி என்று சொல்லி அந்த மார்க்கமாகவே மறைந்து விட்டார்களாம். அரும்பெரும் கானகத்தில் குழந்தைகளை போட்டுவிட்டு குழந்தைகளை அதாவது பார்த்த நந்தியன் பெருமாள் நினைக்கின்றார்.
சரி, என்ன நினைக்கின்றார்?
குழந்தைகளை கொடுத்து 7 வருட காலம் திகைந்து விட்டதல்லவா, பெண்களும் மறைந்து விட்டார்கள்.
ஆமா. சரி,
கண்டிப்பாக சொன்ன சொல் மாறாமல் நேர கைலாசமலைக்கு அழைத்து வர வேண்டும்.
மாறாமல்
அப்படி என்று நந்தியம்பெருமாள் குழந்தைகளிடத்தில் வருகிறார். பாலகர்களே,
என்ன?
என்னப்பா?
இவ்வளவு நாளும் உங்களை வளர்த்தது யார் தெரியுமா?
யாரப்பா?
உங்களுடைய தாய்மார்கள்.
சரி.
அவர்கள் இப்பொழுது சென்று விட்டார்கள்.
சரி
இனிமேல் நீங்க என் கூட தான் இருக்கணும். நான் தான் உங்களை வளர்க்க போகிறேன்.
அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு தாங்கள் யாரு?
நான் அப்பா அப்பா என்று அழைத்தாலும் சரிதான், குரு என்று அழைத்தாலும் சரிதான்.
அப்படி என்று சொன்னால் நாங்கள் இன்று முதல் உங்களை குருதேவர் என்று அழைக்கின்றோம் அப்பா.
சரி, இந்த காட்டிலே நீங்க இருக்கண்டாப்பா, நான் வந்து கைலாசம் போறேன்.
சரி.
சரி,
இந்த கைலாசம் போகும் பொழுது உங்களையும் கூட்டிட்டு போறேன், வாரீங்களா?
அடேங்கப்பா, அப்படியா? அதாவது தாங்கள் பிறந்தது வாஸ்தவம் தான் அரும்பெரும் கானகத்தில், அதற்காக காட்டு வழியாக போகக்கூடாது அல்லவா?
ஆமா ஆமா.
வாருங்கள், உங்களை நான் நாட்டு வழியாக அழைத்து செல்லுகின்றேன்.
சரி,
ஆகட்டும் என்று சொல்லி இந்த 3 குழந்தைகளையும் நேர கைலாசமலைக்கு அழைத்து வருகின்றார்கள்.
சரி. கைலாச மலையிலே வரும் பொழுது பார்த்தார் அங்கு உள்ள தேவாதி தேவர்கள்.
என்னம்மா சொல்லுகின்றார்கள்?
ஆமா.
மூன்று குழந்தைகளை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா?
என்னம்மா?
அக்கா, கருகோட ஒட்டாங்க கருவறுப்பான் முப்புராதி,
ஏ கர்ரி கூட ஒட்டான்கான் கருவழிப்பான்,
முப்புராதி கருவழிப்பான் முப்புராதி
ஒரு கோட ஒட்டாங்க உலகமெல்லாம் தான் அழைப்பான்.
நாம் அளிப்பாள்
ஏ ஒரு கூட ஒட்டான்கான் உலகமெல்லாம் தான்
எல்லாம் தான் அளிப்பாள்.
ஊற்றுவனே எங்கள் முன்னே,
நே நே
எங்கள் முன்னே
எங்கள் முன்னே
எங்கள் முன்னே
நே
கொண்டு வந்தீர் நந்தி தேவா,
ஊற்று வரை எங்கள் முன்
கள் முன்னே
எங்கள் முன்னே.
கொண்டு வந்தீர் நந்தி தெய்வா.
அட்டமத்தி சனி அல்லவோ ஆகாது தெய்வாருக்கு,
ஏ அட்டமற்ற தனி அல்லவோ,
தேவரெல்லாம்
சண்டாள பிள்ளைகளின் தலையை திறகி கொல்லாமல்
ஏ சட்டாள பிள்ளைகளை தலை திருவி கொல்லாமல்
கொண்டாமல்
பண்டவினை யோகெடுவார்
ஓனெடுவாய்
கடுவாய்
யோகெடுவார்.
ஓனடுவாய்
கடுவாய்
பாம்புக்கு பால் வார்த்தீரு
பண்டவீனை போல் நெடுவாய்
போல்கெடுவார்.
இதுவாய்
பாம்புக்கு பால் பார்த்தது போல்.
போல்.
ஏய் தேவர்களே, அதோ பாருங்கள் யார் வருகிறார் என்று.
ஏய்
நந்தியம் பெருமாளுக்கு புத்தி கெட்டு விட்டதா என்ன?
டேய் தம்பி, அதாவது முன் இந்த நந்தியன் பெருமாளுக்கு வேற வேலையே கிடையாது.
என்ன
முன்னொரு சமயத்தில்
சமயத்தில்?
வல்லரக்கன் என்று ஒருவனை வரவழைத்தார் அல்லவா?
ஆமா
ஆனால் நாமல் அனைவரும் கைலாசமலையை விட்டு ஓடிவிட்டோம்.
ஆமா.
ஆனால் இப்போது 3 குழந்தைகளை அழைத்து வந்திருக்கின்றார்கள் அல்லவா? இந்த குழந்தைகள் யார் தெரியுமா?
யாரு?
அதாவது அந்த குழந்தைகள் யார் தெரியுமா?
யாரு?
அதாவது அரும்பெரும் கான அரைக்கு மாறி என்றெடுத்த குழந்தைகள்.
சரி.
ஆமா டேய் தம்பி,
என்ன?
என்ன?
அட்டமற்ற சனி திசையில் பிறந்த குழந்தைகளை அரும்பெரும் கானகத்தில் தலையை திருப்பி கொல்லாமல் கைலாசமலைக்கு அழைத்து வந்திருக்கின்றானே.
கொல்லாமல்
அதாவது கருகூட ஒட்டான்கான் கருவறுப்பான் முப்பராதி.
சரி.
ஒரு
ஒரு கூட ஒட்டான்கான் ஒருவழிப்பான் முப்புராதி.
சண்டாள பிள்ளையினுடைய தலையை திருகி போட்டு கொள்ளாமல் நம்ம கிட்ட கூட்டிட்டு வந்திருக்காரு.
ஆமாமா,
அப்ப நந்தியம் பெருமாளுக்கு பாத்தீங்களா, நம்ம உயிரெடுக்கணும் தானே இங்க வருகிறார்கள்.
அப்ப கண்டிப்பாக
இந்த குழந்தைகளை விடலாமா?
விடவே கூடாது.
ஒருபோதும்
நந்தியம் பெருமாளை பகைக்கவும் முடியாது.
ஆமாப்பா,
ஆமா.
ஏன்னா அவர் இங்க உள்ள ஆளு, அப்படிதானே?
ஆமா கண்டிப்பாக
கைலாச கோட்டை வாசலை நறுக்கென்றடையுங்கள்.
ஆகட்டும் என்று சொல்லி 4 கோட்டை வாசல்களையும் நச்சு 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 என்று இழுத்தடைத்தார்களா?
சரி.
அவ்வளத்தையும் அவன் கேட்டான்னு சொல்லி இன்னைக்கு அங்க இருந்து கீழே விழுந்து செருப்பான். ஆமா ஆமா கண்டிப்பாக 4 கோட்டை வாசல்களையும் நச்சென்று அழைத்த பிற்பாடு வாசலடை பட்ட உடனே 3 குழந்தைகளும் என்ன சொல்லி புலம்புகின்றார்கள் என்று சொன்னால்,
சரி.
வாசல்லடை பட்டபோது பட்டபோது
பட்டபோது போது
ஏ பட்ட போது
பொறாதி ஏது சொல்வான் ஏது சொல்வான்
ஏது சொல்வாள்?
வாசலடை பட்ட போது பட்ட
பட்டபோது
ஏ முப்புடாதி ஏது சொல்வார்
பட்டபோது
ஏது சொல்வாள்?
ஏது
தாயில்லாமல் வளர்ந்தோமே வளர்ந்தோமே
போது
ஏ வளர்ந்தோமே
தகப்பனை போல் வளர்த்தீர் போல் வளர்த்தே
போல் வளர்ந்து
தாயில்லாமல் வளர்ந்தோமே வளர்ந்தோம்
வளர்ந்தோமே
வளர்ந்தோமே
ஏ தந்தையை போல் தான் வளர்த்தீர் தான்
தான் வளர்த்து
நீ ஒருவன் இல்லை என்றார் நீலன் என்ற பெயரும் இல்லை.
ஏ நீரொருவர் இல்லை என்றால் ஏ நீலன் எந்த பெயரும் இல்லை.
இப்படி முப்பராதிகள் சொல்லுகின்றார்கள்.
ஆமா.
வாசலடை பட்ட போது முப்பராதியுடைய முகம் பாழான நிலத்திலிட்ட பயிர் போலே முகமாடி
சரி.
ஆமாம்மா, அழுத கண்ணும்
சொல்லுகின்றார். ஐயா,
என்ன?
சிந்தையுமாக சொல்லுகின்றார்கள்.
இந்த தேவர்கள் எங்களை பார்த்து என்ன சொன்னார்கள்?
ஆமா.
அட்டமற்ற சனி திசையில் பிறந்த ஆண் குழந்தைகள் என்று சொன்னார்கள் அல்லவா?
ஆமா.
கருகூட ஒட்டான்கான் கருவறுப்பான் முப்பராதி என்று சொன்னார்களே.
ஒரு கூட ஒட்டான்கான் ஒரு வழிப்பான் முப்பிராதி என்று சொன்னார்கள் அல்லவா?
ஆமா.
சண்டாள பிள்ளை, அது என்ன, ஏன் தலையை திருகி கொல்லணுமா?
நீலனே
ஏன் தலையை திருகி கொல்றதுக்கு இவன் யாரப்பா? நீங்க அந்த இடத்துல ஒரு வார்த்தை கேட்கலையே, திருப்பி கேட்டிருக்கலாமே, பார்த்துட்டு தானே இருந்தீங்க.
கண்டிப்பா என்ன கல்ல தூக்கி எறிஞ்சு போட்டு கொன்னு போடுவாங்க.
அப்படி
ஆமா, அவங்கள்ட்ட ஏதாவது கேட்டாக்கி.
சரி அப்பா, இப்ப என்ன செய்யணும்?
ஆமா, என் அருமை செல்வங்களை சற்றும் பதறாதீர்கள்.
என்ன?
அவர்கள் முதியவர்கள், அவர் மீது தாங்கள் ஒருபோதும் வஞ்சகம் வைக்க கூடாதப்பா.
சரி.
சரி,
அம்மா.
எப்பா, அதாவது இந்த கைலாச மலையை கதவை இழுத்தடைத்தார்கள் அல்லவா தேவர்கள், என்றும் அவர்கள் எங்களுக்கு பகையாளிதான்.
என்ன? அம்மா. சரி.
அப்படியா?
பச்சை மரத்தில் அடித்த ஆணி அடித்ததுதான்,
சரி,
அம்மா.
பச்சிளம் குழந்தையுடைய மனதில் பதித்தது பதித்ததுதான்.
சரி.
டேய் தம்பி,
என்ன?
என்ன?
அஷ்டமற்ற சனி திசையில் பிறந்தார்கள் என்று சொன்னார்கள் அல்லவா?
அம்மா.
இனி இந்த கைலாசம் நமக்கு தேவையா?
தேவையில்லை.
எனக்கும் தேவையில்லை. ஆனால் ஒன்று, அரணனவும் சிவனனவும் 1000 பேர் வந்தாலும் அவ்விடம் இருந்தோம் என்று சொன்னால் அதன் விவரத்தை இவர்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் தெரிவிப்போம்.
என்ன? சொன்னால் சரி.
சென்று விடலாமா?
சென்று விடலாம்.
ஆகட்டும் என்று சொல்லி
சொல்லி
பிள்ளைகளை எப்பா கோவப்படாதீங்க.
ஏ அப்பா
அப்படி என்று குழந்தைகள் வில்வ மரத்தருகாமையில் அமர்த்து விட்டு
சரி.
அம்மா.
புத்திமதிகளை சொல்லிவிட்டு,
ஆமாம்மா.
சரி.
நான் போகும்போது இந்த இடம் எப்படி இருக்குது?
எப்படியப்பா?
காடாக இருக்கிறது அல்லவா?
நம்ம கண்டிப்பாக.
அம்மா.
நான் ஒரு நாள் திரும்பி வருவேன்.
சரி.
சரி.
அப்பொழுது இந்த இடம் நாடாக மாறும்.
அம்மா.
அப்போ நீங்க கேட்பீங்க, அப்பா சொன்னது உள்ளதுதானேன்னு.
ஆமாப்பா.
அப்படி என்று குழந்தைகளை அமர்த்திவிட்டு
சரி.
சரி.
கைலாச மலையிலே வருகிறார்.
ஆமையா.
அம்மா.
நந்தி தேவர் கைலாசம் போகவே
போகவே
நந்தி தேவர் கைலாசம் போக
நல்ல வைரவநாதன் குமரோ
போகவே குமேரோ குமேர்தனோ
நல்ல வைரவநாதன் குமேர்தான்
தயாகிய வில்வை மரத்தின் கீழ்
மரத்தின் கீழ் மரத்தின் கீழ்
விந்தையாகிய வெல்வை மரத்தின் கீழ்
இந்த வேளை அது தன்னில் வீட்டிருக்கின்ற வேளை அது
தன்னில் வேலை அது தண்ணில் அது தண்ணில் அது தண்ணில்
வீட்டிருக்கின்ற வேளை அது, வீட்டிருக்கின்ற வேளை அது.
சக்தி மாமுனி முக்தி பெறும்படி
பெரும்படி பெரும்படி
சக்தி மாமூனி முக்தி பெறும்
தாழ்வில்லாதொரு வேள்வியை மூட்டினார்.
நடத்தினார் நடத்தினார்.
ஆய்வில்லாதொரு வேள்வி நடத்தி
12 கடந்தந்த வேள்வியே
நடத்தின வேள்வி குழி தன்னில்
தனில்
13ஆம் வருடம் பிறக்குமா
குமார்
13ஆம் வருடம் பிறகு
பொன்னி வேள்வி புகை கூடி ஓடியே
பிறக்குமா
பொன்னி வேள்வி புகை கூடி மாறி
ஓடி ஓடியே
உம்பர் லோகத்தை ஓடற மூட்டுதாம்.
உம்பர் லோகத்தில் கூட உரம் கொட்டு
மூட்டது ஆண்
8 மாமலையும் கடல் ஏழையும்
8 மாமலையும் கடல் ஏழையும்
ஏழையோ
ஈரேழு 14 லோகம் ஈரேழு 14 லோகம்
நாறு லோகமோ
ஈரேழு 14 லோகம் ஈரேழு 14 லோகம்
லோகமோ லோகமோ
சட்டமான புகை மண்டலத்தின
சட்டமாக புகை மண்டல
மண்டலத்தினால்
சந்திர சூரிய ஒளி போச்சுதா.
ஓடி ஓடோளி தன்னோளி போச்சு.
தன்னுடன் போச்சுதா.
வெள்ளீஸ்வரன் வெள்ளி கையிலையில்
இல்லை ஈஸ்வரன் வெள்ளி கையில்
வெள்ளி கையிலையில்
தேவர்கள் சென்று அறிக்கையிட்டார்களே.
தேவரர் சென்று அறிக்கையிட்டார்கள்.
மெல்ல சிவனாரு பார்வதியை பார்த்து
தார்களே.
மெல்ல சிவனாரும் பார்வ
பார்வதியை பார்த்து
விலக்கி வா என்று விடை கொடு தேகினார்.
விலக்கி வா என்று விடை தேகி
7 கோடி இடக்கினி சூழவே
ஏகினார்.
7 கோடி கண்டி சோழ
சுலவே
இடுபிடி என்று கிடுபிடி கொட்டினார்.
இடுபிடி என்று கிடிபிடி கொட்டி
ஓட்டினார்.
தம்புராவீணை எங்கும் முழங்கிட
தம்புராவினை எங்கு முளை
எங்கும் வளர்த்திட
கோடி கோடி பிசாசு குதித்திட
கோடி கோடி பிசாசு குதித்திட
உயர்த்திட
கைலாசம் தன்னை மறைக்கவே
அம்பர் கைலாசம் தன்னை மறை
தன்னை மறிக்கவே
வேர்வை வந்து தழும்புதாம்.
நீ வேர்வது வந்து தழும்
தன்னை தழும்புதா.
முத்து போலொற்ற வேர்வையை வாரியே
முத்து பேல் ஒத்த வேர்வையை வா
வியர்வையை வாரியே
மேள வேள்வியில் விட்டெறிந்தாள் அம்மையே.
மோகன வேள்வியில் விட்டெறிந்தார்.
அம்மன் வேர்வையின் ஆதாரமாகவே
எறிந்தாளம்மை.
அம்மன் வேர்வையில் ஆதாரமாக
தரமாகவே.
தாயான தாயார் முப்பிடாதி அம்மை வந்து பிறந்திடுவாளே.
ஏ யா.
ஆ.
சரி.
ஆ
சாமி ஆட்டம் முடிஞ்ச பிறகு ஒரு அரை மணி நேரம் கும்மி பாட்டு படிக்கணும்னு ஆடுவாங்க. பிள்ளைங்க ஆடுவாங்க. லாஸ்ட் ஆமாம், சாமி பாட்டு எல்லாம் சாமி ஆட்டம் முடியுமா? 10 10 மணிக்குள்ள முடிஞ்சிடும். லாஸ்ட்டாக ஒரு அரை மணி நேரம் கும்மி பாட்டு மட்டும். எப்படி தெரிஞ்சு எடுத்துருவாங்க. அவ அக்காவை படுத்துட்டு கடந்த கடந்த வச்சாச்சு. அவ அக்கால நந்தினி அக்கா,
புரியல.
நந்தினி அவ அக்கா தானே, அதை கதற கதற வச்சாச்சுன்னு.
ஆமாம். ஓ, கதற கதற பாட வச்சாவான்.
அங்கே வாங்க, அங்கே.
இப்போ 154 பேர். சாப்பிட்டு உடனே வந்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. கையை கழுவிட்டு அப்படியே வந்துன்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு வந்து உடனே ஆரம்பிக்கிறேன். கட் பண்ணிட்டா?